Hi guys, welcome to the video. So இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ என்னென்னா, நம்ம வந்து நாளைக்கு ஒரு சைக்கிள் ரேஸ்க்கு போக போகிறோம். அது எந்த இடம்னா ஒரு கல்பட்டாவில் நடக்குது. ஸோ சின்ன வயசுலேருந்து நம்ம நிறைய ரேஸில் கலந்துகிட்ருப்போம். சைக்கிள் ரேஸ், ஸ்லோ சைக்கிளிங் அந்த மாதிரி ஸ்கூலில் கலந்துகிட்ருப்போம். அண்ட் ஃபஸ்ட் டைமாக ஒரு உண்மையான ஒரு ரேஸில் நான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். ஸோ எக்ஸைட்டட், ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குது நினைக்கும் போது. ஸோ நாங்கள் இப்போ தான் அங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து சைக்கிள்லாம் ஒரு மொத்தமாக ஒரு 5 பேர் வரோம் நம்ம ஊர்லேருந்து. இப்போ வந்து 2 பேர் வந்தோம், நானும் பந்தலூரில் ஒரு அண்ணாவும் வந்தோம். ஸோ அவரோட அக்கா வீட்டில் தான் இன்றைக்கி ஸ்டே. இங்கே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு மார்னிங் வந்து நம்ம 4 o'clock இங்கேருந்து கிளம்புறோம். So I think so tomorrow will be so interesting I think. 2 cycle எடுத்துகிட்டு வந்தோம், ஆட்டோவில் தான் வச்சு கொண்டு வந்தோம். ஒன்று வந்து ஒரு ரோட் பைக்கு அண்ட் ஒரு எம்டிபி நம்மளோடது. நம்ம எம்டிபி வந்து மேலே வச்சு கட்டியாச்சு, ரோட் பைக் வந்து உள்ளேயே வச்சாச்சு சீட்டு பக்கத்தில்.
ஸோ நம்ம போன ரூட் வந்து கொளப்பள்ளி டு சேரங்கோடு போயிட்டு அங்கேருந்து சேரம்பாடி, சேரம்பாடி டு வடவஞ்சால், அதுக்கப்புறம் மேப்பாடு போயிட்டு அதுக்கப்புறம் கல்பட்டா போனோம். ஸோ நம்ம வந்து சைக்கிள்லேயே போயிருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 44 கிலோமீட்டர் சம்திங் வருது. ஸோ நாங்கள் சைக்கிளில் போயிருந்தாலும் போயிருக்கலாம். பட்டு கொஞ்சம் டைம் ஆனதுனால நாங்கள் ஆட்டோ எடுத்துட்டோம். அதோடு நம்ம சைக்கிளை ரைட் பண்ணிட்டு போயிருந்தாலும் நமக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்திருக்கும், அங்கே போய் ரெஸ்ட் எடுக்க முடியிருந்திருக்காது. அப்புறம் நெக்ஸ்ட் டே நம்ம ரேஸுக்கு வேறு மார்னிங் 4 o'clock எழுந்திரிக்கணும். ஸோ அதனால் நம்ம ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டோம்.
செம்மையாக இருக்குல்ல கைஸ், முன்னாடி எம்டியாக ஒரு கிரவுண்டு. ஸோ நம்ம வந்து இப்படி ஆட்டோவில் வந்திருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து 2 பேர் மார்னிங் தான் கிளம்புறாங்க. அண்ட் இன்னொரு ஒரு பையன் வந்து அங்கேருந்து ஓட்டிகிட்டே வரான். 50 கிலோமீட்டர் சம்திங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாசின்னு ஒரு பையன். ஸோ இப்போ வந்து சைக்கிளை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து எடுத்து வச்சாச்சு கீழே. ஸோ இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு நம்மளோட ஜெர்சி, இந்த மாதிரி டிக்கெட்ஸ் அந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது கொஞ்சம், அதை வந்து நம்ம போய் பார்க்கணும். டைம் வந்து ஒரு 4 o'clock ஆகுது. ஸோ நான் இங்கேருந்து கிளம்பி அங்கே எங்கே ரேஸ் நடக்குதோ அங்கே போய் நான் vlog start பண்ணுறேன் guys. So keep supporting guys. சைக்கிளும் கொண்டு வந்து இப்போ தான் இறக்கியிருக்கோம்.
இறக்கி அங்கே பார்த்தீங்களா?
ஸோ சைக்கிள்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே இறக்கி வச்சாச்சு. டயர்லாம் கழட்டி இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வச்சாச்சு. நான் பக்கத்தில் அந்த சப்போட்டா பழத்தை பார்த்துட்டு இருந்தேன். அந்த மரம் நல்லாவே இருந்துச்சு. ஸோ அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்கள் அங்கே ஜெர்சி வாங்க திரும்பி கிளம்பிட்டோம் கல்பட்டாக்கு. ஆக்சுவலி போகும்போது அந்த கல்பட்டா டவுன் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம சுல்தான் பத்தேரியோட ரொம்ப பெரிய டவுனாகவே இருந்துச்சு. எனக்கு ஒரு நிமிஷம் நம்ம அந்த பிளெயின் சைடு சிட்டி சைடு போனோன்னே எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு எப்போவுமே ஒரு ரஷ்ஷாக இருக்கும், ஒரு சிட்டி ஃபீல் இருக்கும்ல, சிட்டி வைப்பில் அந்த கல்பட்டா இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அந்த இடம். எப்போதுமே அப்படியே ஒரு பரபரப்பாகவே இருந்துச்சு. நிறைய பேர் இருந்தாங்க, எப்போவுமே ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு வைபே ஒரு வேறு லெவலில் இருந்துச்சு, ஒரு சிட்டிக்கு வந்த ஃபீல். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் போகாட்டி கண்டிப்பாக போய் கல்பட்டாவை ஒரு தாட்டி விசிட் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ஊர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நாங்கள் அப்படியே பேசிகிட்டே நாங்கள் ரைட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி இதுதான் இந்த இடத்துல தான் நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ண போகுது. இது வந்து நம்ம பார்க்கிங் ஏரியா. ஸோ நாங்கள் இங்கே வந்து எங்களோட நம்ம ஆட்டோவை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நம்ம என்ட்ரன்ஸ். ஸோ நாங்கள் அப்புறமா போயிட்டு அங்கே ரிசப்ஷனில் கேட்டு நாங்கள் என்ட்ரியெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் எங்களோட இதை வாங்க ஆரம்பிச்சிட்டோம், ஜெர்சியெல்லாம்.
ஃபைனலி வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து தான் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது சைக்கிளிங். ஸோ இப்போ தான் நாங்கள் வாங்கினோம். கைஸ், ஒரு ஃபுட் கூப்பன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் சைக்கிளுக்கு முன்னாடி ஓட்டுறதுக்கு ஒரு நம்பர் பிளேட் மாதிரி, அண்ட் ஜேர்சிக்கு பின்னாடியும் நம்பர் பிளேட் ஓட்டணும். ஸோ ஜேர்சியும் கொடுத்துருக்காங்க இந்த பேக்கில். ஸோ உள்ள கொஞ்சம் chocolates and nuts and juice அந்த மாதிரி இருக்குது. So this is the bag guys, bikers club. கூட வந்த ஒரு ராசின் இப்போ தான் ஃபார்ம் ஃபில் பண்ணிருக்காப்புல.
ஸோ இதுதான் ஸ்டேஜு. இந்த இடத்துல தான் நாம் வின் பண்ணுறவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் மெடல்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ நான் அந்த இடத்த அப்படியே சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ரொம்பவே கிராண்டாக பண்ணியிருந்தாங்க அவங்க. இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஈவெண்ட்னால கொஞ்சம் நல்ல ஃபீலாகவே இருந்துச்சு, ஒரு குட் ஃபீலிங்காக. வந்தவங்க எல்லாமே காரில் தான், அதுவும் பெரிய பெரிய சைக்கிள். இந்த சைக்கிள்லாம் பார்த்தீங்களா எப்படியும் ஒரு 2 lakh கிட்ட இருக்கும்.
சேலா?
சைக்கிளில் பார்த்துட்டு இருக்கும்போது தான் திடீர்னு இந்த வண்டி என் கண்ணில் பட்டுச்சு. பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரியில எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல ஒரு லாரி, அதே சேம் தான் இது. அது இவங்க வாங்கி வச்சுருந்தாங்க.
கைஸ், இங்கே பைசைக்கிள் வந்து சேல்ஸுக்கும் இருக்குது. இது வந்து அவந்தி ஒன்று ஒன்று. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்காட்டில் ஒன்று வச்சுருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இது ரெண்டும் எம்டி. இது வந்து ரோடா, இது வந்து எம்டிபி, இதுவும் ஸ்காட் தான். செமையாக இருக்குது. ஏய், நம்மளோட அதே டயரு கெண்டாவில் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் கிட்டத்தட்ட சேம் தான், பட் இது ஃப்ரேம் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இதுவும் ஸ்காட். இதுக்கு வந்து கிராவல்னு நினைக்கிறேன். எஸ், கிராவல் பைக். எப்பா 1,65,000. இதுவும் ஸ்காட்டோட தான். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்க்கணும். Avanti 0 F1 medium 28 38,000 39,000 வருது. ஷிமானோ we brake, derailleur வந்து ஆல்டஸ் கொடுத்துருக்காங்க பேக்கில். வா, நல்லாயிருக்கு. ஆக்சுவலி இந்த மாதிரி சைக்கிள் தான் நான் வாங்கும்போது ஒன்று பார்த்தேன் அவந்தியில், பட் நான் எடுக்கலை, மார்லினே வாங்கியாச்சு.
அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு ரெட் கலரில் செம்மையாக ஒரு காரை பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே இது ஒரு அம்பாசட்ரு கார் தான் அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு அண்ணாட்ட கேட்டேன், இது அம்பாசட்ரு காரா அப்படின்னு. இல்லைன்னு அவர் சொன்னார், இது ஒரு பத்மினி அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு பத்மினின்னு ஒரு கார் இருக்குது. எனக்கு அந்த செகண்டில் தான் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் பார்த்துட்டு இதுக்கு வந்து கியர் வந்து ஹேண்ட் கியரு அப்படின்னு சொன்னார். நைஸ், செமையாக இருக்குது காரு. கைஸ், இந்த வண்டியை பாருங்க கைஸ், பார்க்கவே ஒரு வேறு லுக்காக இருக்குது. அது டொயோட்டா காருன்னு நினைக்கிறேன். யா, செம்ம. அந்த சைக்கிள் மேலே மூணுத்தையும் வச்சோன்னே அந்த காரோட சேர்த்து பார்க்கும்போது ஒரு வேறு லெவல் லுக்காக இருந்துச்சு, கெத்தாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வண்டியை ஒரு 2 வருஷத்தில் இல்லை, அடுத்த ஒரு 5 வருஷத்தில் சரி வாங்கியே ஆகணும். இந்த வண்டி இல்லைனாட்டியும் ஏதாச்சும் ஒன்று நம்ம வாங்கி ஆகணும் காருன்னு. கார் வாங்கிட்டு அதுக்கு பின்னாடி வந்து நம்ம சைக்கிளை மவுண்ட் பண்ணணும். பார்க்கவே சூப்பராக இருக்கும்.
இதுதான் ஹாலிடேஸ் ரிசோர்ட்டோட என்ட்ரன்ஸு. நான் முதல்ல காமிக்கலை, ஸோ அதனால் நம்ம மறுபடியும் எடுத்தேன் இதை.
ஸோ காய்ஸ், இதுதான் அந்த ஹாலிடேஸ் ரெஸ்டாரண்ட். ஸோ இவங்க தான் மெயினாக ஸ்பான்சர் பண்ணி கண்டக்ட் பண்ணுறாங்க.
இன்னும் டைம் ஆக டைம் ஆக அப்படியே அந்த இடம் அப்படியே ஃபுல் டார்க் ஆகி ஃபுல் லைட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. நிறைய பேர் வந்தாங்க. வந்து வந்து இதெல்லாம் ஜெர்சியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆள் வந்துகிட்டே தான் இருந்தாங்க நிறைய பேர். பெரிய பெரிய சைக்கிளிஸ்ட்லாம் வந்து ஜெர்சியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு சீக்கிரமாகவே போயிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க போல இருக்குது. கிளம்பிட்டாங்க எல்லாருமே.
ஸோ பைக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பைக்ஸு சும்மா காரில் ஏற்றி வந்துகிட்டே இருக்குது. இவர் தான் ராசிங். போகலாம் வாங்க. ஸோ நாங்கள் ஃபைனலி இவங்க ஜெர்சி இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இப்போ போய் நாம் வீட்டில் வந்து பைக் ஃபிட் பண்ணோம். டயர் கழட்டி வச்சுருக்கோம். அதை ஃபிட் பண்ணிவிட்டு அண்ட் உள்ளே என்னென்ன இருக்குன்னு நான் வீட்டில் போய் காமிக்கிறேன்.
கைஸ், நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து நம்ம டயரெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு அப்படியே பேக்கில் உள்ள ஸ்டாண்டையும் நாங்கள் கழட்டிட்டோம். ஏன்னா இதுவே ஒரு 3/4 கிலோ இருக்கும்ல. ஸோ இதை கழட்டிட்டு நம்மளுக்கு நாளைக்கு ரைட் பண்ணும்போது இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு 3/4 கிலோ கம்மியாக இருந்தால் கொஞ்சம்
இதுக்கு ஒன்றும் இல்லையே.
விழுந்துருக்குமே இல்லையா?
கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் இதையும் கழட்டியாச்சு.
ஒன்று தான் இருக்குது. அதுக்கு இல்லை, இதுக்கு இருக்குது.
ஆ, அதுக்கு இருக்குது. இது எத்தனை கிலோ வருதுன்னு பார்க்கணும். ஸ்டாண்டு மட்டும் 1 கிலோ இருக்கும்.
1 கிலோ இருக்கும், 3/4 கிலோ இருக்கும்.
எப்படியும் அதுவும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும்ல வெயிட்டு.
ஆ ஆமாம். எவ்வளோ வெயிட்டு கம்மி பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், நாங்கள் ஒரு வழியாக பைக்கெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு ஃபுல் செக்கெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இனி சாப்பிட்டு தூங்குறது தான் வேலை. ஏன்னா நம்ம மார்னிங் வந்து சீக்கிரமாகவே எந்திரிக்கணும். 4 o'clock எந்திரிக்கணும். அங்கே வந்து நாங்கள் 6 o'clock 5:30 சம்திங்க்கு போகணும். 5:30க்கு கரெக்டாக போகணும். ஏன்னா தூங்காட்டி நம்ம போக முடியாது. தூங்காமல் சைக்கிளே ரைட் பண்ண முடியாது முதல்ல. ஸோ நல்லா தூங்கினா தான் போக முடியும். சரி, ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல vlogல ரேஸில் உங்களை பார்க்குறேன். Bye guys.